இப்படி நடந்தான் இந்த நடக்கிறத பற்றி ஒரு சாட்சி சொல்லிடுறேன் நடந்தான்னா ஒருத்தரோட நீங்கள் நடக்கிறீங்கன்னா ஆமோஸ் மூணாவது காரம் மூணாம் வசனம் சொல்லுது இல்லையா ஒருத்தரோட கூட நடக்கணும்னா இரண்டு பேர் ஒருமுனப்பட்டிருந்தால் ஒழிய ஒன்றாக நடக்க முடியுமோ என்று ஆமோஸ் மூணு மூணில் சொல்லிடுது அப்படியே ஒரு வசனம் இருக்குது ஒருமனப்பட்டால் ஒழியா நடக்க முடியுமா ரெண்டு பேர் ஒன்னா ரெண்டு பேர் ஒன்னா நடந்து போறாங்க ஏதோ சில அக்ரிமெண்ட் அவங்களுக்குள்ள இருக்கணும் ஒன்னு எங்கே போகிறோன்றதை பற்றி ஒரு மன பாடு இருக்கணும் ஒரே மனமாக இருக்கணும் நீங்கள் பெரம்பூர் போகிறீங்க நான் மூன்று ரோடு போகிறோன்னா ரெண்டு பேரும் இப்படி தான் போகணும் ஒன்றா போக முடியாது எங்கே போக போகிறோன்றதை பொறுத்து தான் ரெண்டு பேரும் ஒன்றா நடக்க முடியும் ஏன்னோக்கு தீர்மானிச்சிட்டான் கத்தர் என்ன எங்கே போக சொல்கிறாரோ நான் போக ரெடி எங்கே கொண்டு போகிறாரோ அங்கே நான் போக ரெடி எனக்கு ஸ்பெஷல் அஜெண்டா ஒன்றும் கிடையாது ஏன் எனக்கு நான் அங்கே போகணும் அங்கே போகணுன்னா கிடையாது அவருடைய சித்தமே என்னுடைய வாழ்க்கையில் ஆகட்டும் நான் என்னை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே எங்கே கொண்டு போயிறோ அங்கே நான் வர்றேன் ஒருமணம் ஆண்டவர் கொண்டு போகிற வழியில் நடக்கிறான் ரெண்டாவது இன்னொரு ஒருமணம் தேவைப்படுது அது என்னென்னா வெறும் டெஸ்டினேஷன் மட்டும் ஒன்றா இருக்கணும் இல்லை அது போகிற வழியும் ஒரே வழியில் போகணும் பெரம்பூர் போகிறதுனா இப்படி போய் அப்படி வரலாம் அப்படி போய் அப்படி வரலாம் ரெண்டு வழியில் போய் ஒரே இடத்துக்கு வரலாம் ஆனால் ரெண்டு பேர் ஒன்றா நடக்கணும்னா ஒன்றா தான் போகணும் ஒரே வழியில் தான் போகணும் இவன் தீர்மானிச்சுட்டான் ஏன் வழி ஆண்டவருடைய வழின்னு கிடையாது எனக்குன்னு ஒரு தனி வழி கிடையாது ஆண்டவருடைய வழி எதுவும் அதுதான் வழி எல்லா காரியத்தை பற்றிலும் அவர் என்ன அதான் நான் செய்ய போகிறேன் அவருடைய வார்த்தையின்படி தான் நடக்க போகிறேன் அவருக்கு கீழ் படிந்து நடக்க போகிறேன்னு சொல்லிட்டு அவருடைய வழியை தன்னுடைய வழியாக்கி கொண்டான் ஒரு மனம் ஆண்டவரோட உம்முடைய வழி எப்படி நீர் எப்படி போடுற அப்படி தான் நான் வர்றேன் உங்க கூட தான் வர்றேன் அப்படின்னு தீர்மானிச்சுட்டான் மூணாவது ஒரே வேகத்தில் போனால் தான் ரெண்டு பேரும் ஒன்றா நடக்க முடியும் ஒருத்தர் வேகமாக நடந்து ஒருத்தர் ஸ்லோவாக நடந்தால் ஒன்றா போக முடியாது பிரிஞ்சிடுவோம் அப்படின்னா என்ன அர்த்தம் வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் ஆவியானவர் நடத்துகிறபடி ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கிறான் ஒவ்வொரு அடியும் அவரோடு கூடவே வருது ரெண்டு பேர் நடக்கிறாங்க ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும் அப்போ தான் ரெண்டு பேரும் ஒன்றா போக முடியும் ஆண்டவர் எப்படி அடி அடி எடுத்து வைக்கிறாரோ அதே மாதிரி அடி எடுத்து வைத்து அவர் காட்டுகிற காரியங்களை செய்து அவர் சித்தத்தின்படி செய்கிறார் இதுதான் ஆண்டவருக்கு அவன் மேலே ரொம்ப பிரியமாயிடுச்சு பாருங்க ஆண்டவர் அவன் மேலே பிரியப்படுறார் அவன் வழியே கிடையாதுன்றான் உன்னுடைய வழிதான் என் வழின்றான் எனக்கு வேறு எந்த ப்ரோக்ராம் இல்லாண்டவர் எங்கே போகிறாரோ அங்கே தான் வர்றேன் எங்கே நீர் போக சொல்கிறோ அங்கே தான் போக போகிறேன் உன்னை கூட தான் நான் வரப்போகிறேன்றான் நீர் போகிற விதத்தில் தான் நான் போக போகிறேன் நானாக ஒன்றும் ஜெய் போகிறது நானும் அவசரப்பட்டு ஒன்று செய்ய போகிறதில்ல அல்லது தாமதப்படுத்தி ஒன்று செய்ய போகிறதில்லை கூடையே ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்க போகிறேன்றான் நான் ரொம்ப பிடிச்சி போச்சு அதனால தான் எடுத்து கொண்டார்